கிறிஸ்துக்கள் மிகவும் பிரியமானவர்களே, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். இன்றைக்கு நமக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை நெகேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீர் சீனாய் மலையில் இறங்கி வானத்திலிருந்து அவர்களோட பேசி அவர்களுக்கு செம்மையான நீதி நியாயங்களையும் நல்ல கட்டளைகளும் கற்பனைகளையும் கற்பனைகளுமாகிய உண்மையான பிரமாணங்களையும் கொடுத்தீர். ஆமென். கர்த்தர் யாரை நேசிக்கிறாரோ அவர்களுக்கு கட்டளைகளை கொடுக்கிறார். எபிரேயர்ல நம்ம வாசிக்கிறோம், அவர் தாம் நேசிக்கிற எந்த புத்திரனையும் சிட்சிக்கிறார். ஆமென். ஒருவேளை எல்லோருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கும் எனக்கும் கிடையாதிருந்தால் நாம யாரா இருப்போமா? வேசி பிள்ளைகளாய் இருப்போம் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை வாசிக்கிறேன். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். இப்ப ஒரு அப்பா வந்து பிள்ளையை அடிக்கிறாருன்னா அதுக்காக அந்த பிள்ளை வீட்டை விட்டு ஓடி போயிடுறான்னா அவன் சிட்சையை சகிக்கலன்னு அர்த்தம். அப்படித்தான் அவருடைய கற்பனைகளின்படி அவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அன்றைக்கு இஸ்ரேல் புத்திரருக்கு சீனாய் மலையில இறங்கி மோசே கிட்ட அவர் என்ன பண்ணார்? மோசே வந்து நீ வந்து க பலகையை வெட்டி கொண்டு வா அப்படின்னு சொல்லி அவரே தன் விரல்களினால எழுதி கொடுத்தார். இன்றைக்கும் அப்படிதான் பரிசுத்த ஆவியானவருடைய ஆஹ் அவருடைய எழுத்துக்கள் தான் இந்த வேதத்துல நம்ம வந்து வாசிக்கிறோம். இந்த வேதாகமத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா கட்டளைகளும் பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு பரிசுத்த மனிதர்கள் எழுதினாங்கன்னு சொல்லி வேதத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பரிசுத்த ஆவியானவர் எழுதி கொடுத்த வார்த்தைகள், அதனாலதான் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு, எல்லாம் ஒரே காரியத்தை குறித்து பேசுகிறது. அப்போ நமக்கு இந்த கற்பனைகளை, கட்டளைகளை, பிரமாணங்களை, நியாயங்களை நாம் எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது, எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எல்லாம் இந்த வேதத்துல கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இதை இதிலே நாம் தவறுகிற போது நாம் சிட்சிக்கப்படுகிறோம். அப்ப இந்த சிட்சை வந்து நம்ம என்ன செய்யணும்? சகிக்கணும். இந்த சிட்சையை சகிக்கிறவர்களா இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ?
ஒரு தகப்பன் வந்து புத்திரனை சிட்சிக்கலைன்னா அந்த புத்திரன் சரியா நடக்க முடியாது, நடக்க மாட்டான். பிரம்பை கையாடாதவன் தன் பிள்ளையை பகைக்கிறான். அப்ப பரம தகப்பன் நம்மை சிட்சியாமல் இருப்பாரா? கண்டிப்பா நம்மளை சிட்சிப்பார். அதான் எட்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, எபிரேயர் பன்னிரெண்டு எட்டு, எல்லோருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்களே. அதுல அது இது மாத்திரம் சொல்லல, பதினோராம் வசனத்துல அவர் அழகா சொல்றாரு, எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். சிட்சிக்கும் போது அப்பா அடிக்கும் போது ஐ ஜாலியா இருக்கு, இல்ல வாத்தியார் அடிக்கும் போது ஐ சூப்பரா இருக்கு அப்படின்னு எந்த பிள்ளையாவது சொல்லுமா? அப்ப நம்ம பரம தகப்பன், நம்முடைய பரம ஆசிரியர், is a teacher, is a good teacher. அவர் நம்மை சிட்சிக்கும் போது நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அந்த அந்த சிக்ஷை நடக்கின்ற போது தற்காலத்தில் அது சந்தோஷமா இருக்காது, துக்கமாய் தான் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். அது நீதிங்கிற பலனை தரும். அந்த நீதினால நமக்கு என்ன உண்டாகும் தெரியுமா? என்ன பலன் உண்டாகும் தெரியுமா? சமாதானம் உண்டாகும். சமாதானம் எப்படி உண்டாகும்? எல்லாம் எல்லாம் நமக்கு சரியா இருந்தா சமாதானம் உண்டாகும். நமக்கு வாழ்க்கையில எல்லாமே கரெக்டா இருந்துச்சுன்னா நமக்கு சமாதானம் உண்டாகும். இந்த சமாதானம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம நீதி உள்ளவங்களா மாறணும். அதுக்கு என்ன செய்யணுமா? பன்னிரெண்டாம் வசனத்துல, ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி. முழங்கால் தளர்ந்து போயிருக்கா? ஜோ முழங்கால முடக்கி ஜெபிக்காம இருக்கீங்களா? மீண்டும் என்ன செய்யணும்? திரும்ப நிமிர்த்தி. முடமா இருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு. இப்ப நிறைய காரியங்கள் முடமா இருக்கு, அது பிசகி போயிடக்கூடாது, உடைஞ்சு போயிடக்கூடாது, ஒண்ணுமில்லாம போயிடக்கூடாது, வாழ்க்கை ஊனமா போயிடக்கூடாது. அது பிசகி போகாதபடி சொஸ்தமாகணும். சொஸ்தமாகும்படிக்கு சரியாகணும். அதற்கு என்ன செய்யணும்? உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவைப்படுத்துங்கள், யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். அவ்வளவுதான், ரெண்டே விஷயம்தான். எல்லாரு கூட சமாதானமா இருங்க, பரிசுத்தமா இருங்க, அதற்கு நாடுங்க. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. அப்ப நமக்கு அவர் கிருபையை கொடுத்திருக்கிறார். பாருங்க, அடுத்த வசனமும் விட மாட்டேங்கிறார் பரிசுத்த ஆவியானவர். பதினஞ்சாம் வசனத்துல, ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாத படிக்கும். அப்ப நம்ம கொடுத்திருக்கிற அந்த கிருபையின் காலம் அது முடிந்து போய் விடாத படிக்கு, கிருபை இழந்து போகாத படிக்கும், யாதொரு கசப்பான வேர் முளைத்து எழும்பி கலக்கம் உண்டாக்குகிறதுனால் அநேகர் தீட்டுப்படாத படிக்கும். ஒரு குடும்பத்துல ஒரு கசப்பான வேர் முளைச்சா குடும்பமே தீட்டுப்பட்டுரும். ஒரு சபையில ஒரு கசப்பான வேர் முளைச்சு எழும்புச்சுன்னா சபையே தீட்டுப்பட்டுரும், ரெண்டா பிரிஞ்சிரும், நாலா பிரிஞ்சிரும். ஒரு வேர் தான். அநேகர் தீட்டுப்படாத படிக்கும் ஒருவனும் வேசி கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராத படிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். அற்பமான அந்த உலக காரியத்துக்காக கோர்ட்டு கேஸு போயிட்டு அதை பண்ணி இதை பண்ணி ஒண்ணுமில்லாத காரியத்துக்காக நமக்கு பரலோக ராஜ்யம் என்கின்ற அந்த அந்த பாக்கியத்தை, அந்த பலனை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை இழந்து போகாத படிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். ஏன்னா தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கு, அவன் எவ்வளவோ முயற்சி பண்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளணும்னா, ஆனா அவன் தள்ளப்பட்டு போயிட்டான். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடே தேடியும் மனம் மாறுதலை காணாமல் போனான். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு, பார்த்துக்கோங்க. அந்த கிருபையின் காலத்தை இழந்து விடாத படிக்கு நம்ம இப்பவே இப்போதே அனுகிரக காலம், இன்றைக்கே ரட்சணிய நாள். தேவ சமூகத்துல மனம் திரும்பணும். சிற்றை வருதா, கடன் மேல கடன், வியாதிக்கு மேல வியாதி, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, நஷ்டத்துக்கு மேல நஷ்டம், கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் தொடருதா, சிற்றை என்று அர்த்தம், சிறையிருப்பு என்று அர்த்தம். எதற்காக இந்த சிற்றை? தேவ சமூகத்துல ஆண்டவரே என்கிட்ட வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய பாதையில் நடத்துங்கப்பான்னு தாவீது புலம்புகிறார். அப்படி நம்ம புலம்பிரணும், அழுதுறணும், ஆண்டவருடைய பாதத்துல போய் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே என்னை சரியான பாதையில் நடத்துங்கப்பான்னு கேட்கும்போது அந்த சிற்றை மாறும். முடமானது பிசகி போயிடாது, உடைஞ்சு போயிடாது, சொஸ்தமாயிடும். அல்லேலூயா. அப்படியாய் கர்த்தர் நம்மை அற்புதமாய் நடத்தி ஒரு நாள் நம்மை நித்திய ஜீவ கரையிலே சேர்ப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். எங்களோடு நீங்க பேசின வார்த்தைகளுக்காக நன்றி தகப்பனே. அப்பா, சரியான பாதையில நடத்திருங்கப்பா. அப்பா, எந்த சிற்றையும் தற்காலத்துல சந்தோஷமாய் காணாது, துக்கமாய் தான் காணும் ஆண்டவர். என்னுடைய பிள்ளைகள் துக்கத்தோடு இருக்காங்க ராஜா, வேதனையோடு இருக்காங்க, வியாதியோடு இருக்காங்க, கடன் பாரங்களோடு இருக்காங்க தகப்பனே, கண்ணீரோடு இருக்காங்க ராஜா. என் தகப்பன் ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைப்பீராக, கவலைகளை எல்லாம் போக்குவீராக. இந்த சிற்றையை நீக்கி போடுங்கப்பா ஆண்டவரே. தங்களை ஒப்பு கொடுக்க கிருபை தாங்க ஆண்டவரே. இந்த சிற்றையை ஆண்டவரே அற்பமா எண்ணாத படிக்கு, புறந்தள்ளாத படிக்கு, உடைய வார்த்தைகளை முதுகுக்கு பின்னாக எரிந்து போடாத படிக்கு தகப்பனே அப்பா, இதற்கு தங்களை ஒப்பு கொடுக்க கிருபை தாங்க, கிருபை தாங்க, கிருந்து கிருபை தாங்க. அழிந்து போகிற பொன்னே அக்கினியினால சோதிக்கப்படுதே. அப்படி இருக்கும்போது ஆண்டவரே பரலோகம் வரை தொடரக்கூடிய எங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கே ராஜா. ஆண்டவரே, இந்த சோதனையில உடைய பிள்ளைகள் ஆண்டவரே முடமானது பிசகி போய்விடாத படிக்கு தகப்பனே, சொஸ்தமாகும் படிக்கு மனம் திரும்ப கிருப தாங்க, வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள கிருப தாங்க, வார்த்தைகளின்படி நடக்க கிருப தாங்க, வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்க கிருப தாங்க, கிருப தாங்க, கிருப தாங்க. ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கு ஒவ்வொருவருக்கு அந்த கிருபையை தருவீராக, தருவீராக, தருவீராக. சரியான பாதையில் நடத்திருங்கப்பா, நடத்திருங்கப்பா. சொஸ்தமனம் உண்டாகட்டும்பா, நீதி ஆகிய சமாதான பலன் உண்டாகட்டும்பா, ஆசீர்வாதம் உண்டாகட்டும்பா. துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a good day.